சேஷாத்ரிவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரியவதாத்யரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் காரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோத்கிஷ்டாயாம் சத்யநிகலிதம் யாவராத் பிரத்யபுங்க்தே பூராதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லும் சூடிக் கொடுத்த தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வடையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னவெம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்குகை. மாறிவரோடெஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கம் சீரிய சிங்கம் வரிவத்து தீவெடித்து வேறுமையற் பொங்க வெப்பாடும் பேர்ந்துதறி மூடி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவே பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்பிடிய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளையிலோரெம்பாவாய். லக்ஷ்மீ சகாய மிருகராஜமுகாய திருப்யந்தைக்ய பிரமாபணனகாய ஜெகத்சுகாய பிரக்லாத பாரணபராஜ பராத்பராய ஸ்தம்போத்பவாய சிதிச்சித் வபுஷே நமஸ்தே. இருபத்தி மூணாவது பாசுரத்து மட்டும் சுப்பிரபாதம். இன்றைய பாசுரத்துக்குள்ளே பெருமான் கேட்கிறான். பேஷாய்வாளர் யாரோட ஆண்டாள் பார்ட்டியோட கேட்கிறான். என்ன என்ன கேட்கறது போகிறான் எம்பெருமான் அப்படின்னா, நீங்கள் பகவானுக்கு அஞ்சு சுப்பிரபாதம் அஞ்சு பாசுரத்தால் பாடி பத்து பாசுரத்தாலே பாகவதாலை எழுப்பி வேலைந்து பாசுரத்தாலே கோயில் காப்பான் வாசல் காப்பான் நப்பின்னை பிராட்டி நந்தகோபன் எம்பெருமாட்டி கண்ணபிரான் நண்பமூர்த்தி பிரான் நப்பின்னை பிராட்டி எல்லாரையும் இழுத்து வந்துருக்கோம். என்னையும் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு கிங்க்ரோவி கிங்க்ரோவி எம்பெருமான் கைகிரி வந்து வெளியே வந்துட்டான். அவன் கீழே இறங்கி வந்தா சுவாமி கொஞ்சம் தாளம் நேர் பண்ண வேண்டியது சிம்மகத்திலே நடந்து வரணும். பெருமாளுக்கு உற்சவம் பண்ணிச்சு சிம்மகதி சார்தூலகதி சர்ப்பகதி கஜகதி, அப்படி நாலு விதமா கதியை ஏழு பண்ற. அது ஸ்ரீரங்கத்தில் இருக்கு. எல்லா கோவிலையும் பண்றா. அங்க ஸ்பெசிபிக்கா அந்த டைமுக்கு இதுதான் பண்ணணும் வேறு வச்சிருக்கா. அந்த கதியை சின்ன கதியிலே நீர் எழுந்திரல் வந்து அந்த சீரிய சிங்காசனத்துல உட்கார்ந்து நீ வந்த நம்முடைய பேச்சை ஆராய்ந்து கேட்கணுமே தவிர நீ வந்து நேரா வந்து நம்ம கேட்கறதுக்கு நமக்கு அத்தனை தாங்கிறதுக்கு சக்தி இல்லை. காலக்கிழம்புக்கோ அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கேட்கிற மாதிரி கான்வர்சேஷன் சொல்லுவார். யார் யாருக்கும்? கண்ணபிரானுக்கும் ஆயிரம் சிறுவையர்களுக்கும் ஆண்டாளோடன். அப்படின்னு என்ன, இருபத்தி ரெண்டு ஸ்லோகத்தை மட்டும் ஒன்மேற்றாருக்கு. ஒன்மேற்றாருக்குன்னா பெருமாள் பேசவே இல்லை. இந்த வாசலுக்கு தான் பெருமாள் பேசுறார். இருபத்தி மூணுல இருந்து நேரம் வந்து கேட்கிறார், இத்தனை கஷ்டப்பட்டு வந்தீங்களே, நான் முதலே நானே வந்து உங்களுக்கு சேவை சாதிக்கணுமா இருந்தது, என்ன வந்தீங்கோள் அப்படின்னு நான் வந்து நேர இறங்கி வந்து கேட்கறதுக்கு வந்தப்போ, இல்லை இல்லை நம்முடைய விண்ணப்பம் எப்பேற்பட்டு இருக்கு அப்படின்னா, ஆளுக்கடத்துல வந்து இந்த மாதிரி எழுந்துள்ள வேணும்னு ஒரே சென்டென்ஸ் இருக்கிறேன். பெருமாள் எப்படி எழுந்து எங்க அவருடைய நடையழகை குழலழகர் வாயழகர் கண்ணழகர் அப்படின்னு ஆழம் பாசனம் பாடுற மாதிரி நடையழகின் ஆசைப்பட்டு எப்படி வரணும்? பிக்சர்ஸ்க்கு பண்ணி சொல்லிப்பார். மாறி மலை முடஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். மழை காலத்துக்குள்ளே நாலு மாசம் சிம்மமானது மலை குகைக்குள்ளே அப்படியே படுத்திருக்கும். இருக்காகா சாப்பாடு தேடுறதுக்கு காரணம் இல்லை. மழை காலத்துக்குள்ள சுத்தமே சுத்த முடியாது. ஆகையினால உள்ள போய் உட்காந்துருக்கான். அது மன்னி கிடந்துறங்கும். அதுக்கு நாலு வாசம் படுத்துக்கிறதுனால பொஷி எடுத்துருக்கு. சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிரித்து கண்ணு பார்க்கிறதான் இவருடைய பிரதரம். வந்து என்ன பண்றது? பேருமையற் பொங்கா எப்பாடும் பேருந்துதறி. நம்ம பிக்சர்ஸ் கேட்கிறது. அந்த சீரிய சிங்கம் தூங்கி இருந்தது நாலு மாசம் மேல மயிர் பொங்கா வரது இவருடைய உடம்பு அசைக்கி வந்து நிற்கிறதாம். வேறு மயிர் பங்கு வெப்பாடும் பேருந்து உடம்புல இருக்கிற மயிரெல்லாம் அப்படி விழுதுதான் படுத்துட்டு இருக்கிறதுனால. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு கர்ஜனை பண்ணி அப்படி இப்படி வருது உப்பாடோட போதனுமா போலே அந்த மாதிரி நடந்து வர மாதிரி நீ நடந்து வர வேண்டும். சிம்ம கதியிலே சுவாமி நடந்து வந்து நீர் யாரு? நமக்கு நீர் சிம்மம் இல்லை, பூவை பூவண்ணா அதசி புஷ்ப சங்காசம் டிரான்ஸ்லேஷன் அது பூவை அதசி புஷ்ப சங்காசம் பாரதோபரிசோகம் ரத்தங்கட கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரம் சொல்றோமே இல்லையோ, அதே பூவை பூவண்ணா நீ என்ன பண்ண வேண்டியது? உன் கோயில் நின்றும் போந்தருளி, உன்னுடைய திருமாளிகையிலே இருந்து எழுந்தது வந்து அப்படின்னு என்ன மெத்தாடிக்கல்லா இந்த மாதிரி எழுந்திருந்தது வந்து சின்ன கதியிலே அடியவங்களுக்கு சேவை சாதிக்கணும். கோயில் நின்னும் எங்கனே போந்தருளி திருமாளிகையில் எழுந்தது வந்து போன சுவாமி இல்லைன்னா கிரகம், நீ கிரகத்திலே இருந்து சுவாமி ஆனவனே இங்கனே இந்த மாதிரி சின்னகதியிலே எழுந்திருந்தது வந்து கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து அங்குரு சிம்மாசனம் வரைக்கும் பாதத்தடத்துக்குள்ளே அந்த இடத்துல வந்து யான் வந்த காரியம் நம்முடைய விண்ணப்பத்தை ஆராய் ஆராய்ந்தருள் கவனமாக கேட்டு அருள வேண்டும். எல்லாருக்கும் என்ன ஆயிரம் சிறுமிகள் எல்லாரும் இருக்கிற அஞ்சு லட்சம் கூட வந்திருக்கா, அத்தனை பேர் வார்த்தையை நாங்கள் சொல்ல போகிறோம். ஆகையினால் இதுக்கு சதஸ்ஸிலே வந்து கேட்கணுமே தவிர ஏகாந்தமாக கேட்கறது விஷயம் இல்லை. ஏன்னா இத்தனை பேரை சேர்ந்து நோன்பு பண்ணிருக்குது ஜலசமிருத்தி மழைக்காக ஆஜர்களுக்காக எல்லாரும் சேர்ந்து இவாளை சேர்த்து அந்த பாதக்கடத்துக்குள்ளே மழை பெய்யறதுக்கு பிரார்த்தனை பண்ணோம். அது ஒரு முறை பொருத்தியாருக்காக லோகக்ஷேமார்த்தம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்ற கேட்கறதுக்காக அதற்காக அதெல்லாமே நம்முடைய கைங்கரியத்துக்கு விண்ணப்பம் இருக்கு. அது அந்தரங்கமான பிரார்த்தனை. அது சித்தம் சிறுகாலைன்னு சொல்றோம் வியாக்கியானம் பண்ற. என்ன கேட்கிறாய் இவா பரையங்களுடைய குறித்த ஒன்பதாவது மாசத்துக்குள்ளே இவா வேணுமான்னு கேட்கிறான். அந்த மூடத்தோவாவோ ஆகியவந்தே நீ வந்து கேட்க வேண்டியது சதஸிலே எழுந்திருந்து நம்ம விண்ணப்பத்தை கேட்க வேண்டும் என்கிற விஷயத்தை தெரியப்படுத்தி இந்த நடையழகில ஈடுபட்டு எம்பெருமானை பிரார்த்திக்கிறார்கள்.
என்ன பிரார்த்திக்கிறா? எம்பெருமான் பேசியிருந்தே இவாளுக்கு சொந்தமா இருக்கிற திரிக்கிட்ட மாதிரி ஆயிடும். திரிக்கிறது அப்படின்னா பெருமாள் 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 சொல்லிட்டு இருக்கான். நேரம் வந்து பெருமாள்கிட்ட என்ன பண்றது அந்த மாதிரி இருக்கிறாள். இந்த வரணும் சொல்லுங்கோ, எதுக்காக வந்தீங்க, இத்தனை கஷ்டப்பட்டு வந்தீங்கிற அப்படின்னு கேட்கிறார். விஷயம் முதலே தெளிப்படுத்திருக்கா. ஆனா நீங்கள் சுரசோல இருந்து நமக்கு என்ன வேணும் சொல்றோம். அடுத்த பாகம் என்ன பெரியாழ்வார் திருவகடாராம் பெருமாளே மங்களாசாசனம் பண்ண ஆரம்பிச்சுடுறார். பெருமாள் வந்து இருந்த உடனே எல்லாம் மறந்து விட்டுருவான். அஞ்சும் பிற குழந்தா இஞ்சடி பகவத்தி அப்படின்னு ஆறு ஆறு லைன் போத்தி போத்தி மங்களாசாசனம் பண்ணி அப்ளிகேஷன் போடுறான். இதுக்கு இவாளுக்கு என்ன வேண்டும் என்கிறபடியான பலஸ்துதி பரதிரதியாகில் பரதிரதியாகில் ஒருவர் நமக்கு பலத்தை கொடுக்கிறேன் அப்படி என்று இருந்தா இதெல்லாம் கொடுக்க வேண்டியது. வேறு நாரதாசத்திரியம் ஆறாறு விஷயத்தை கேட்டு திருவாராதனம் ஆண்டாள் திருவாராதனம் விண்ணப்பம் நோன்பு என முடிந்தது. ஆகியனவே இதுவித்த மூணாவது ஸ்லோகமான சிம்மகத்தீர சொல்றதுனாலே இதுக்கு நரசிம்மாவதாரம் தான் சொல்லிட்டு இருக்கிறான். காரணம் என்னன்னா, சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் இருந்து ஆராயும் நட வேணும். சிம்மகதியிலே வந்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்து லோகாந்தமாக ஏகாந்தமில்லாமல் ரகசியமில்லாமல் சதசியத்துடனே விண்ணப்பத்தை கேட்க வேண்டிய சம்வாதம் யார் யாருக்கு? ஆண்டாள் கோஷ்டியாருக்கும் பாவக்கலத்திற்குள்ளே கண்ணபிரான உட்கார்ந்து வச்சு இவா விண்ணப்பம் பண்ண போகிறார்கள். ஆகையினாலே இது ரெண்டு பாலசரத்து மட்டும் சுப்பிரபாதம், எல்லாருக்கும் சுப்பிரபாதம் வாச்சு. அது திருப்பள்ளி எழுச்சி அப்படின்ற சம்ஸ்கிருதத்துக்குள்ளே. ஸோ இந்த பாசுரத்துக்குள்ளே நேரே கான்வர்சேஷன் கண்ணபிரானுக்கும் இவாளுக்கும் வாருது. அது எதனால ஆகுது? பிரார்த்தனையால் ஆகுது, கிருபையாலே ஆகுது. எம்பெருமானை நேர வந்து கேட்டு இவர்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, இந்த கதியிலே வந்து சிம்மாசனத்தை உட்கார்ந்திருந்து அடியோர் விண்ணப்பத்தை கேட்க வேண்டும். ரெண்டு விண்ணப்பம் இருக்கு சொல்ல போகிறோம். அவன் நேர விண்ணப்பத்தை என்ன விண்ணப்பிக்கிறா அப்படின்னு சித்தம் ஜருகாவே வேண்டும் விஷயத்தை கேட்டு, அதுக்கு முதலே ஆஜன ஆஜரகக்காக வேண்டிய சமிருத்தி, சசிய சமிருத்தி, மழை இதெல்லாம் கேட்டு, அதுக்கு முன்னே மயங்கி பெரியாழ்வார் திருவடான் பின்னாலே போத்தி போத்தின்னு திருப்பல்லாண்டு பாடி அனந்தரம் தான் இவா வேறுவரெல்லாம் மங்களாசாசனம் ஆன பிறகு அவனுடைய ஏற்பட்டு சொல்லி விட்டு மகிழ மேலைந்து பாசரத்தாலே என்னென்ன கேட்கணும்னு கேட்டான். கேட்டு தம்முடைய இஷ்டார்த்த சித்தியம் பண்ணிட்டு எம்பெருமான் கடாட்சத்தை கேட்டு உந்தன்னோடு தோமையாவோம் உனக்கே நாம வழி செய்வோம். சரி, எல்லாம் கூட என்ன வேணும்? நாங்கள் பின்னுமாளும் செய்வன் நாரதப்பள்ளி பாசுரத்துக்குள்ளே கைங்கரியம் பண்றதை என்ன பண்றது எதுக்காக அப்படின்னு விஷயத்தை ஒன்றும் கேட்கறதில்லை. பின்னும் ஆளும் செய்வன் அப்படின்னு கெட்ட பிறகும் மறுபடியும் நாங்கள் அதிகமா ஒன்னு நூறாயிரமா கொடுத்து வெண்ணும் ஆளும் செய்வன் அப்படின்னு கைங்கறி ஈடுபடும் மாதிரி மத்தையன் காமங்கள் மாற்றி இந்த கைங்கரியத்தில் ஈடுபடும் மாதிரி பண்ட வேண்டும் பிரார்த்தித்து முடிகிறார். ரெண்டும் ஒன்றை சேர்ந்தது எது? இந்த திருப்பாவை அப்புறம் நாச்சியார் ரெண்டுத்தையும் கேட்டு அப்புறம் தான் அவர் கேட்டதற்கு தான் எம்பெருமான் கொடுக்கிறான் சொல்லி முடிகிறார். ஆகையினாலே விஷயம் என்ன? சின்னகதி சொல்லியிருக்கிறதுனாலே நரஜன்ம விஷயத்தை சொல்லி அதுக்குதான் லக்ஷ்மி சகாய மிருகராஜ முகாய திருப்தி பிரமாபணனகாய ஜெகத் சுகாய பிரகலாத பாரணபராய பராத்பராய சம்போத்பவாய திருச்சித்புஷே நமஸ்தே அப்படின்னு சிம்ம கதியில வரணும், சிம்ஹாசன திருவக்காரணம் சரசோடு கேட்க வேண்டும், கைங்கரியத்தை நிவேதனம் பண்றோம், விஷயமெல்லாம் சொல்லி ஆண்டாள் நோன்பு முடிக்கிறதுக்காக அடுத்த மாசத்துல மங்களாசாசனம் பண்ண போகிறாள். தஸ்மந்திரசமாரம்பம் நிர்சேக மத்தியமாம் லட்சுமி என்றவர்தான் வந்தே குருபரம்பராம்.